வீட்டில் கஜா எல்லாருமே இருக்காங்க. அப்போ பெல் அடிக்கிறாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. பார்த்தா யாருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் வந்து டாக்டர், நான் வந்து மிர்னாலினியோட டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க கஜா அவங்க அக்கா ரெண்டு பேருமே. சரி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. ஆமாம் நீங்கள் தான் மிர்னாலினியை பார்த்துக்கிறீங்களா, ஏன் கூட்டிகிட்டு போய் உங்கள் ஹாஸ்பிட்டலே வச்சு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கஜா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே விக்ரமோட அப்பா வராரு. வந்தவொடனே கேட்குறாரு, யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க தான் மிர்னாலினியை பார்த்துக்கிற டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா. அதுக்குள்ளே காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இருங்க இருங்க வரேன், நீங்கள் காஃபி எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அப்பா குடிக்கிறாரு. ஐயோ இது வேண்டாம், நீங்கள் வெளியே கடையில் போய் குடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நான் போயிட்டு மிர்னாலினி உள்ளே பார்க்கலாமா? போங்க போங்க போங்க, உள்ளே தான் இருக்காங்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் உள்ளே போகிறாங்க. போனோடனே அப்படி கதவை சாத்திக்கிறாங்க. இந்தாங்க நீங்கள் கேட்ட டேப்லெட் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு எனக்காக தான் நீங்கள் கொடுக்குறீங்க, நான் பார்த்துக்கிறேன் எல்லாமே சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லினோடனே அந்த டாக்டர் வெளியே வராங்க. என்ன இப்போ தான் போனீங்க, அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட்டை முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு கஜா கேட்குறாங்க. ஆ ஆமாம் ஆமாம், சரி சரி பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த மறுநாள் நீங்கள் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கஜா சொல்கிறாங்க. அப்படியே டாக்டர் இருந்து வெளியே போகிறாங்க. ஐயோ கடவுளை, எல்லாம் ஒரு டாக்டர் வந்து நம்ம உயிர் எடுக்கிறதுக்குன்னு எடுக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ மிர்னாலினி பார்க்குறாங்க, அந்த டேப்லெட்டை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேதாவோட ரூமுக்கு போகிறாங்க. வேதாவோட ரூமில் போயிட்டு அந்த டேப்லெட்டை மாற்றிட்டாங்க. அங்கேருந்து கஜா வராங்க. ஏய் ஏய் நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு இங்கே என்ன வேலை, இது என்னோட மருமகளோட ரூமு, இங்கே நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. மிர்னாலினி எதுவுமே பேசவே இல்லை. அதுக்குள்ளே தன்வி வந்துடுறாங்க. நான் இங்கேயே தூங்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மிர்னாலினியோட கையை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு வெளியே வராங்க. நீ போய் அங்கே போய் படுப்போ அப்படின்னு சொல்லிட்டு விடுறாங்க. அப்படியே தன்வி பார்க்குறாங்க. ஒரு டேப்லெட் எடுத்து போட்டுட்டு அப்படியே நல்லா தூங்குறாங்க. அங்கேருந்து வேதா விக்ரம் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே பார்க்குறாங்க, என்ன தன்வி நல்லா தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சரி விடுங்க விக்ரம், ஏதோ டயர்டில் தூங்கிட்டு இருக்கா, அவளை எழுப்பாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, விடுங்க அப்படின்னு வேதா சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கா. திடீர்னு பார்த்தா அப்படியே வாயில நுரையா இருக்கு. என்ன என்னாச்சு தன்வி, எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு விக்ரம். இங்கே வா வேதா, எல்லாரும் ஓடி வாங்க, என்னாச்சுன்னு தெரியல வாங்க அப்படின்னு சொல்லி வேதா சீக்கிரம் செக் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி வேதா பார்க்குறாங்க. ஐயோ இல்லை இது ரொம்ப ஒரு மாதிரி இதுவாக இருக்குது, நம்ம ஹாஸ்பிட்டல் கண்டிப்பாக கூட்டிகிட்டே போகணும் அப்படின்னு வேதா சொல்கிறாங்க. ஐயோ தன்வி எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கச்சா எல்லாருமே வீட்டில் இருக்க எல்லாருமே கத்துறாங்க. ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு. ஆனால் குழந்தை எழுந்துக்கவே இல்லை. அதுக்குள்ளே அப்படி தூக்குறாங்க. தூக்கி விக்ரம் தோளில் போட்டுட்டு ஓடுறாரு. என்னாச்சுன்னு தெரியலையே குழந்தைக்கு, இப்படி வாயெல்லாம் நுர தள்ளி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மிர்னாலினி அப்படியே பார்க்குறாங்க. விக்ரம் டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் அங்கே பார்க்குறாங்க, எல்லாமே செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி முடிச்சிட்டோன்னே டாக்டர் வெளியே வராங்க. என்னாச்சு, என் தன்வி எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா, ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை விக்ரம், எப்போவுமே தன்வி போடுற டேப்லெட்டு மாறி இருக்குது, வேறு ஏதோ ஒரு டேப்லெட்டை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி மாறும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. மாறதுக்கு சான்ஸே இல்லையே இல்லையே, நான் தான் பார்த்து தான் நாங்கள் வச்சேன் டேப்லெட்டை அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. வேதா இப்போல்லாம் நீ முன்ன மாதிரி சரியாக பார்த்துக்கிறதே இல்லை தன்வியை அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் பயங்கரமாக கோவப்படுறாரு. இல்லைங்க இல்லை நான் கரெக்டாக தான் வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் வீட்டில் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதா யோசிக்கிறாங்க. எப்படி மாத்திரை மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே இங்கே பரவாயில்ல தன்விக்கு எதுவுமே ஆகலைல்ல, சரி நாங்கள் போய் தன்வியை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க ரெண்டு பேருமே. தன்வி அப்படி பார்க்குறாங்க. என்ன தன்வி உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா இல்லை இல்லை ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் இல்லை. ஆமாம் நீ எந்த டேப்லெட் எடுத்து போட்ட? நான் எப்போவுமே போடுவேன்ல அந்த டேப்லெட் தான்மா போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்வி சொல்கிறாங்க. அது எப்படி மாறி இருக்கும் அப்படின்னு.